நான் சிவகாசியிலேருந்து சதீஷ்குமார் பேசுகிறேன். நான் வந்து கயல்விழி பட்டாசு கடை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ என்னென்னா, நம்ம வந்து ஹோல்சேலாகவும் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ரீட்டெயிலாகவும் மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதிகபட்சமாக ஹோல்சேலாகவும் பண்ணுறோம். இப்போ வந்து தரமான பொருளை வந்து விலை குறைவாக வந்து மக்களிடம் கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட கான்செப்ட் டைமு. நிறையா பேர் வந்து நாங்களும் வந்து சிவகாசியில் வந்து நிறையா எடுத்துகிட்டு போய் எங்கள் ஊர்லேயும் வந்து சேல்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற நிறையா பேருக்கு ஐடியா இருக்கும். கண்டிப்பாக பண்ணலாம். அதுக்கு என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அதையும் நாங்களும் பண்ணுவோம். நெக்ஸ்ட் இயர் நாங்கள் அதை ஆரம்பிக்க போகிறோம், எங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுவோம், எங்களை எங்களுக்கு என்ன முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நாங்கள் எல்லா சப்போர்ட்டும் பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி முன்னணி நிறுவனங்களின் அந்த பிராண்டுகள் தான் எல்லாமே நாங்கள் வச்சுருக்கோம். எதுவுமே வந்து லோக்கல் கிடையாது. அது வந்து விலை வந்து மிக குறைவாகவும் தரமானதாகவும் தான் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கிஃப்ட் பாக்ஸ்லேருந்து எல்லாமே வந்து ஆரம்ப விலையிலேருந்து கடைசி விலை வரைக்கும் நான் சொல்லியிருப்போம். அந்த விலைக்கு தான் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மக்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து முன்ன முன்னாடியே வந்து நீங்கள் அந்த தீபாவளிக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கும் வந்து விலை குறைவாகவும் நல்ல தரமானதாகவும் கிடைக்கும். லேட்டாக வர வர என்ன ஒரு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஜ். சென்னையிலேருந்து வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தீபாவளிக்கு ஒரு ஒன் வீக்குக்கு முன்னாடி வரைக்கும் மழை அதிகமாக பேஞ்சிக்கிட்டு இருக்கும். யாருமே வந்து டெலிவரி எடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு அந்த டயத்தில் வந்து நீங்கள் புக் பண்ணிட்டு போயிருவீங்க, நம்மளும் டிரான்ஸ்போர்ட்டில் போட்டோம்னா எடுக்க முடியாத சூழ்நிலைகள் நிறையா போயிடும். அதனால் ஒன் மந்த் முன்னாடியே நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையானதை வந்து நீங்கள் வந்து புக் பண்ணி வீட்டிலேயே நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்ல ப்ரா ப்ராடக்ட் வந்து இந்த மழை டைமாக இருக்குமா, அதனால் வந்து உங்களுக்கு சில நல்ல ப்ராடக்ட் கிடைக்காம போயிடும். அதனால் முன்னக்கூடியே நீங்கள் வாங்கி வச்சுட்டேன் அப்படின்னா உங்களுக்கும் வந்து நல்லதாகவே கிடைக்குங்கிறது தான் எங்களோட விருப்பம். அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ முன்னாடி வர முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோக்கு முன்னாடி வந்து நான் வந்து அடிக்கடி நான் இதை வந்து சொல்லிக்கிறேன். மினிமம் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து த்ரீ தௌசண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ஒரு ஃபேமிலிக்கு தேவையானது வந்து ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக ஒரு ஃபேமிலிக்கு வந்து பட்ஜெட்டாக வந்து ஒரு த்ரீ தௌசண்ட்லேருந்து நமக்கு வந்து டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து கீழே வந்து நம்ம வந்து ஆன்லைன்லேயே நம்ம பண்ணுறோம். அந்த ஆன்லைனோட வெப்சைட்டோட நேம் வந்து கீழே உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துறோம். நீங்கள் அங்கேருந்தே வந்து புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எங்களுக்கு நான் எங்களுக்கு ரீச் ஆயிரும். நீங்கள் அந்த வந்து ஆன்லைன் மூலியமாகவே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அது மாதிரி எல்லா ஸ்பெசிலிட்டியும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஹோல்சேலாக வந்து எல்லா ஊருக்குமே சிவகாசியை தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா பெங்களூர், ஓசூர், ஆந்திரா, கர்நாடகா அங்கிட்டு பார்த்தீங்கன்னா சுற்றி உள்ள எல்லா ஊருக்குமே நம்ம வந்து டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் அங்கே உள்ள மக்கள் எல்லாருமே இங்கே வந்து இப்போ சிவகாசியிலேருந்து நிறையா பேர் போய் அங்கே செட்டில் ஆனவங்க இருப்பாங்க. அவங்களும் முன்னே எப்படிலாம் வாங்கலாம்னு நினச்சிட்டிங்கன்னா நம்மகிட்ட வந்து ஆர்டர் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். இந்த தீபாவளியை நீங்கள் எங்கள் நிறுவனத்தோட, அதாவது கயல் பட்டாசு கடை, கயல்விழி ஏஜென்சிஸ், இந்த நிறுவனத்தோட நீங்கள் வந்து கொண்டாடணும்னு சொல்லி உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். அனைவருக்கும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் வந்து இந்த தீபாவளியை வந்து நல்லபடியாக நீங்கள் வந்து.